ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே விலாக். சண்டே லன்ச் பண்ண போகிறேன். லஞ்சுக்கு இன்றைக்கி வந்துட்டு கீ ரைஸ், அப்புறமா சிக்கன் தொக்கு தான் வைக்க போகிறேன். அதை எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. மார்னிங் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காமிச்சிட்டேன், அந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க. ஓகே, இப்போ கீ ரைஸ்க்கு வந்துட்டு குக்கர் காய வச்சுட்டு தேவையான அளவுக்கு நெய், அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய். ரொம்ப நெய் போட்டாலும் திகட்டிடும், அதனால தேவையான அளவுக்கு நெய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணியே யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு இப்போ நெய் சூடானோடனே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆயில் போட்டுட்டு கரம் மசாலா, ஸ்பைசஸ், பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அது கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா. காரத்துக்கு பச்சை மிளகா தான், இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். தக்காளி எல்லாம் எதுவுமே தேவையில்லை. பச்சை பட்டாணி கிடைச்சா பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்ல ஆப்ஷனல் தான். இன்றைக்கி ஆனால் நான் பச்சை பட்டாணி யூஸ் பண்ணல, because பச்சை பட்டாணி கிடைக்கல வாங்க கடையில். அதனால் நான் இன்றைக்கி வெறும் ஆனியன், கீ, அப்புறம் தேங்காய் பால் தான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொத்தமல்லி புதினாங்க ஒரு கையளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கொத்தமல்லி புதினாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால தேவையான அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிடுங்க. இதை நல்லா வதக்கிட்டு நான் இதுக்கு வந்துட்டு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ரொம்ப இல்லை, இப்போ நீங்கள் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கீங்க ரைஸ்னால் அதுக்கு நாலு கிளாஸ் ரைஸ் தண்ணி ஊற்றுவோம்ல, அதில் ஒரு கிளாஸ் தேங்காய் பால், அவ்வளோதாங்க. ரொம்ப ஊற்றிட்டா கொஞ்சம் திகட்டும், அதனால அப்புறம் அது ஃபுல்லாகவே தேங்காய் பால் ரைஸ் ஆகிடும். அதனால இது கொஞ்சம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு கொதி வந்த உடனே அப்படியே ரைஸ் ஊற வச்சு ஊற வச்சு கழுவி வச்சுருக்க ரைஸ் அரிசியை சேர்த்துடலாம். இப்போது அரிசி சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாம். ஓகேங்களா? அரிசியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். தண்ணி கூட மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சில அரிசியெல்லாம் சீக்கிரமே கூட வெந்துடலாம். அந்த மாதிரி இப்போது இது மூடி போட்டுட்டு நான் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விடுவேன், அவ்வளோதான். இப்போது சிக்கன் அது அந்த சைடு விசில் வரட்டும். இப்போ சிக்கனுக்காக நான் கடாய் காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு.
இரும்பல் வேறு பிரச்சனை. அதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, லவங்கம், கரம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா வதக்கிடுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இது நல்லா பொரியட்டும். இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் நம்ம. ஓகே, குட்டி குட்டியாக உங்களுக்கு எப்படி தேவையோ எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கிறதுக்கு முன்னாடி நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடுங்க. சிக்கனையும் இன்னொரு சைடு வாஷ் பண்ணி வச்சுடுங்க. அப்புறம் குட்டி குட்டியாக த சாப் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி தேவையான அளவுக்கு, உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் எல்லாம் நல்லா வதக்கட்டும். இப்போ இதுக்கு வதங்குறப்ப கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும் இல்லையா, அதனால நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இப்போ சிக்கன் போட்டுடலாம். இப்போ சிக்கன் தேவையான அளவுக்கு போட்டுட்டு, இது நான் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு சிக்கனை போட்டுட்டு உங்களுக்கு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிடுங்க. எப்போவுமே நல்லா வதக்குங்க கொஞ்ச நேரம். அப்புறமா நல்லா வதக்கின பிறகு அந்த பச்சை வாசனையும் போயிடும். அப்புறமா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், அந்த ஸ்பைசஸ், உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கிட்டேன். இப்போது இப்போ தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், இது வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு, அப்புறம் நான் கொஞ்சம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். அப்போ கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இல்லையா, கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறமா தேவையான அளவுக்கு சிக்கன் மசாலா கொஞ்சம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போது நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. சிக்கன் எல்லாம் நல்லா கோட் ஆகிட்டோம். அப்போ குழம்பு மிளகாத்தூளில் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி புதினாங்க பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறேன். Because key ரைஸ்க்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே, ரொம்ப மீ ஸ்லிம் இல்லை, மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்பப்போ மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? யார் வீட்டில் சண்டேஸில் வேறு யாரனா சமைச்சு போட்டால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் ஆகுது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Because டே எப்போவுமே நம்மளே சமைச்சி நம்மளே சாப்பிட்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது எனக்கு கூட. பட் என்ன பண்ணுறது, நம்ம தான் செஞ்சே ஆகணும் இல்லையா? இல்லை செஞ்சிட்டே தான் இருக்கிறோம். அப்பப்போ மூடி திறந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே தண்ணி விடுது பாருங்கள் சிக்கன்லேருந்தே. அதே எண்ணெய் பிரிஞ்சு தண்ணியெல்லாம் விடும். அதுலேயே நல்லா குக் ஆகிடும் நம்ம சிக்கன் இப்போது. ஓகேங்களா? இன்றைக்கி சிக்கன் எப்பவுமே சிக்கனே எடுக்க மாட்டோம். பட் ஆனால் இன்றைக்கி சிக்கன் எடுத்துருக்கோம். எடுக்குவோம், ரேர் தான் சிக்கன் எடுக்கிறதுன்னு. சம்டைம்ஸ் எடுப்போம், சம்டைம்ஸ் எடுக்க மாட்டோம். ஏன்னா வந்துட்டு ஒரு ஒரு வீக் ஒன்று ஒன்று. லாஸ்ட் வீக் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிற வீடியோ அது கூட போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் அந்த வீடியோவை மறக்காமல். அந்த வீடியோ அதனால லாஸ்ட் வீக் அங்கே இருந்ததுனால எதுவும் பண்ண முடியல. அதுக்கு முன்ன வீக்கு ப்ரானு, இந்த வீக் சிக்கன், நெக்ஸ்ட் வீக் வேறு எதனா இருக்கும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட் நம்ம சிக்கன் தொக்கு. கொஞ்சம் இது அப்புறம் அப்படியே சூடாக அப்படியே தொக்கு மாதிரி ஆகிடும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. வீக்கெண்ட் சர்வ் நம்ம லஞ்சுக்கு இது ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் அப்புறமா கீ ரைஸ். வாங்க நம்ம பிளேட்டிங் பண்ண போகலாமா? பிளேட்டிங்கெல்லாம் எங்கெங்க பண்ணுறது? இப்போ நேராக போய் சாப்பிட தான் உட்காரணும். Because நிறைய சாமான் இருந்துச்சு, எல்லாம் கழுவிட்டு இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போய் பசிக்குது. ஏன்னா நிறைய வேலை செஞ்சால் தான் பசிக்குதே நம்மளுக்கு. அதனால தான் இப்போ போயிட்டு சாப்பிட்ணுங்க. இப்போ இந்த சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. அந்த பக்கம் விசிலெல்லாம் முடிஞ்சு என்னோடய கீ ரைஸும் ரெடி ஆகிட்டுருக்கோம். ஓகேங்களா? வாங்க பிளேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? Let's go. இந்த கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாமானெல்லாம் கழுவிட்டு பிளேட்டில் ரைஸை போட்டு சிக்கன் தொக்கு வச்சுட்டு கொஞ்சம் ஃபேன் காற்றுல அப்படியே ஜில்லுன்னு உக்காந்து சாப்பிட்ணுங்க. அப்போ தாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு டயர்டாக இருக்கும் பாருங்கள், அப்படியே படுக்கணும்னு தோணும். பட் ஆனால் எதனா ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள் நம்ம கீ ரைஸ் அண்ட் சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் அண்ட் எம்மியாக. பட் இந்த சிக்கன் தொக்கு ரசம் சாம்பார் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போது நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிடுங்க. என்றைக்குமே நம்மளே சமைச்சு நம்மளே பரிமாறி நம்மளே சாப்பிட்டுக்கணுங்க. வாங்க கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு சாப்பிடுங்க எல்லோரும். ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். இந்த சண்டே நான்வெஜ் எல்லோரும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Happy Sunday, thank you, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாய், டேக் கேர்.